பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் இதுதாங்க, கோயிலோட இடம் இதுதான். சரிங்களா? வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து இங்கே இந்த ஊருக்கார் தான் அண்ணன். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருமண நாள். எத்தனை வருஷம்?
முப்பதாவது வருஷம்.
முப்பதாவது வருஷம் திருமண நாள். அக்காவும் வந்து அங்கே சைடில் இருக்காங்க. ஸோ அவங்கள காட்ட முடியாது, நான் அண்ணன் தான் காட்டுறேன். என்னோட சார்பாக அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சந் ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி இந்த கோயிலை பற்றி அண்ணன்கிட்ட கேட்கலாம்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஏன்னா அவர் இந்த ஊர் இருந்ததுனால இந்த ஊரில் இந்த சிறப்பு வாய்ந்த கோயில் அமைஞ்சதுனால அந்த ஒரு சிறிய ஒரு பதிவு போடலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். சொல்லுங்கண்ணா.
ஆ இந்த திருப்பாற்கடல் திவ்ய தேசம் வந்து நூற்றி எட்டு ஏழாவது திவ்ய தேசத்துக்கு சமமானது. திருவோண நட்சத்திரத்தில் ரொம்ப விசேஷம். இங்கே இருக்கிற பெருமாள் வந்து ஆவுடையார், அதாவது சிவன் மேலே நிற்கிற மாதிரி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் ரொம்ப பிரசித்தி. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இங்கே வந்து அர்ச்சனை ஆராதனைலாம் பண்ணால் ரொம்ப எல்லா சகல சௌபாகியத்தோடு வாழ்வாங்க, நல்லபடியாக இருப்பாங்கன்னு ஒரு ஐதீகம். அதே மாதிரி இங்கே பக்கத்துலேயே பாலாறு, பாலாற்றின் கரையோரம் இருக்கிறதுனால இந்த கோயில் இன்னமும் விசேஷம். சதுர்வேத மங்கலம் என்று சொல்லப்படும் காவேரி பாக்கத்துக்கு அருகில் திருப்பாற்கடல் என்ற கிராமத்தில் இருக்கிற இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில், பக்கத்துலேயே பள்ளிகொண்ட ரங்கநாதர் கோயில். அந்த ரங்கநாதர் வந்து ஏன் பள்ளி கொண்டார்னா, பார்வதி தேவி சிவனை பிரிஞ்சு அவராக அவர் மேலே தவமாக இருந்தபோது அந்த காட்டாற்று வெள்ளம் வந்து பாலாறுல அதிகமான வெள்ளம் வரும்போது அதை த அந்த பாலாற்று வெள்ளத்தை தடுக்கிறதுக்காக ரங்கநாதர் வந்து இங்கே பள்ளி கொண்டதாக ஐதீகம். அந்த அம்மாவோட பூஜையை வந்து நிவர்த்தியாக நல்ல நல்லபடியாக செய்து முடிக்க ரங்கநாதர் வந்து அவருக்கு ஆசி வழங்கி இங்கே அந்த அந்த அம்மா பார்வதி அம்மாவுக்காக வந்து பள்ளி கொண்டதுனால திருப்பாற்கடல் ரொம்ப விசேஷம். அந்த திருப்பாற்கடல் ரங்கநாதர் வந்து அத்தி மரத்தால் செய்யப்பட்டது. வருஷத்துக்கு ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம் இங்கே மார்கழி மாதம். அந்த ஏகாதசிக்கு முன்னாடி அந்த ரங்கநாதருக்கு தைல காப்பு நடக்கும். பத்து நாளும் தைல காப்பு நடக்கும். அதுக்கப்புறம் அந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ தான் த பெருமாளுக்கு அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லாரும் வந்து இந்த ரெண்டு பெருமாளையும் தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் எல்லா சகல சௌகரியங்களும் பெற்று வாழ நானும் வாழ்த்தி நல்லபடியாக இருக்க எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துறேன்.
சந்தோஷம். சரிண்ணா, இன்னொரு சின்ன ஒரு வேண்டுதல்.
ம்
பெருமாள் யானை அந்த சிவலிங்கத்து மேலே நிற்கிறாரு, அதை கொஞ்சம் சொல்ல முடியும்?
அதான் இப்போ பெருமாள் இப்போ அரியும் அரணும் ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து இங்கே இப்போ முன்னோர்கள் வந்து இது ரெண்டு கோயிலும் இருக்கணும், வைணவம் சைவம்னு ரொம்ப பிரிஞ்சிருந்தாங்க.
சரி சரி,
அப்படி பிரிஞ்சு இருக்கக்கூடாது, அரியும் அரணும் ஒன்றுன்றதை காமிக்கிறதுக்காக தான் ஆவுடையார் என்று சொல்லப்படுகிற சிவலிங்கத்தின் மேலே ரங்க நம்ம பிரசன்ன வெங்கடேச பெருமாள் காட்சி தராரு. அது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
காட்சி காட்சி அருள் புரிகிறார்.
நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு இது இல்லை.
ரொம்ப சிறப்புண்ணா, ரொம்ப சிறப்பு.
ஆ ரொம்ப சந்தோஷம்,
அண்ணன் வந்து இந்த சொந்த ஊருன்றதுனால அவர்கிட்ட கேட்டால் தெரியும்னு சொல்லி தான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்,
உங்களோட திருமண நல்வாழ்த்துக்கு மீண்டும் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி தான், ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வாழ்த்து சொன்னது ரொம்ப நன்றி.
ஓகே, thank you, thank you. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.